அல்லாஹ் எங்களுக்கும் உதவி செய்வான். உங்களுக்கு உதவி செய்த அல்லாஹ் எங்களுக்கும் உதவி செய்வான். அதை போன்று நீங்களும் எங்களோடு தோளோடு இருக்க வேண்டும். இந்த பொறுப்புகள் எல்லாம் தனிப்பட்ட ஒரு நபர், அவர் பதவி வகிக்கிறார், தலைவராக இருக்கிறார், செயலாளராக இருக்கிறார், பொருளாளராக இருக்கிறார் என்பதற்காக வேண்டி அல்ல. ஆக தலைமை பொறுப்பு என்ற வரிசையிலே அத்துணை நபர்களும் நாம் இருக்கிறோம். அனைவர்களும் தலைவர்கள், அத்துணை நபர்களும் செயலாளர்கள், அத்துணை நபர்களும் பொருளாளர்கள். அந்த அணியில் கொஞ்சம் முன்னாடி ஆக எங்களை வைத்திருக்கிறீர்களே தவிர அத்துணை நபர்களும் பொறுப்பாளிகள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏதோ அவர்கள் செய்யட்டும், அவர்களுக்கு பொறுப்பை கொடுத்து விட்டோம், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்கலாம் என்பதாக நீங்கள் எண்ணிவிடக்கூடாது. இந்த சபை அத்துணை நபர்களுக்கும் ஆக முக்கியமானது, அத்துணை நபர்களுக்கும் தேவையானது. இந்த உளவி உலமா அந்த பேரவை என்பது ஆக சிறப்போடும் சீரோடும் நடக்க வேண்டும் என்றால் அத்துணை நபர்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். பதவிக்கு நாங்கள் தகுதி அல்ல. தகுதியான நபர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்களா என்பதை நம்மளுக்கு தெரியாது, அல்லாஹ் ஒருவனுக்கே தெரியும். அதனால் இந்த பதவியை பெற்றதின் காரணத்தினால் அது பெருமையோ அதிலே எந்த ஒரு புகழ்ச்சியோ எனக்கு இல்லை, எங்களுக்கும் இல்லை. ஆனால் இந்த பதவியை சரியாக நிறைவேற்ற வேண்டும். இந்த பொறுப்பை கொடுத்த உங்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டு இருக்கிறோம். நல்லதை செய்ய வேண்டும். ஒவ்வொரு சமயத்திலேயும் ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுதும் ஆக ஆலோசனை சொல்ல வேண்டும். இப்படி செய்யுங்கள், இந்த மாதிரி செய்யுங்கள், இப்படி நடங்கள், இது மாதிரி கூட்டம் போடுங்கள், இந்த ஆலோசனை செய்யுங்கள் என்ற ஒவ்வொரு விஷயத்தையும் எங்களுக்கு பக்கத்தில் இருந்து நீங்கள் அங்க பக்கபலமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா, நீண்ட நேரம் நான் பேசுவதற்கு இல்லை. ஆக என்னுடைய மாணவர்கள், முன்னாடி மாணவர்கள், இப்பொழுது மாணவர்கள் என்று உங்களை நான் சொல்ல மாட்டேன். உலமாக்கள், கண்ணியம் வாய்ந்தவர்கள், சிறந்த அறிவாளர்கள், மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவர்கள். உங்களிடத்திலே ஒவ்வொரு நபருக்கும் ஒரு திறமை இருக்கிறது. திறமை இல்லாதவர் என்று யாரையும் நான் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட திறமை மிக்கவர்கள், பேச்சாற்றல் மிக்கவர்கள். ஆக குர்ஆன் ஓதுவதிலேயும், ஆக பயான் செய்வதிலேயும், மக்களுக்கு வழிகாட்டுவதிலேயும் முன்னோடிகளாக நீங்கள் தெரிகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சங்கை மிக்க உலமாக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் ஆக எங்களோடு பயணிக்க வேண்டும், எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், எங்களுக்கு ஆலோசனை கூற வேண்டும், எங்களை தனிமையில் ஆக்கிவிடக் கூடாது. அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான பணியாக இருக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னதை போன்று இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களுக்கு நேரான வழியை காட்டு, நாங்கள் சரியான பாதையில் நடக்க வேண்டும்.
நேரான பாதையில் நடக்க வேண்டும். ஆக உண்மையான பாதையில் நடக்க வேண்டும். எங்களுடைய அந்த லட்சியம் சுவர்க்கத்தின் பாதையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிறந்த பாதையை, நல்ல பாதையை யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அப்படிப்பட்ட நபிமார்கள், ரசூல்மார்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்களுடைய அந்த பாதையை எங்களுக்கு காட்டுவாயாக. அந்த பாதையில் எங்களை நடக்கச் செய்வாயாக. அந்த பாதையில் எங்களை சேர்த்து வைப்பாயாக. உன்னுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளான நபர்களுடைய பாதையில் இருந்து எங்களை பாதுகாத்து விடுவாயாக. எங்களுக்கு எல்லா வகையிலையும் நீ உறுதுணையாக இருக்க வேண்டும். எங்களுக்கு எல்லா வகையிலையும் நல்ல கருத்துக்களை ஆக பரிமாறிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு உருவாக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முந்தி இருந்த பொறுப்புதாரிகளுக்கு அல்லாஹ் உயர்வை தருவானாக. அவர்கள் செய்த சேவைகளுக்கு முழுமையான பலனை தருவானாக. எல்லா வகையிலையும் நீண்ட ஆயுளை கொடுத்து அவர்களுக்கு ஆக இந்த நிர்வாகத்திற்கும் அது உறுதுணையாக இருக்கக்கூடிய வாய்ப்பை அத்துணை நபர்களுக்கும் தருவானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த பேரவையை கியாமத் நாள் வரை ஆக இருக்கும். ஒரு சமயத்தில் ஒரு கால் நான் ஒதுங்கி இருந்தவன் உண்டு. இதை நான் சொல்லாமல் இருக்க முடியாது. ஒதுங்கி இருந்தவன் உண்டு. அதிலே அந்த பல உலமாக்கள் இதிலே நீங்கள் இணைய வேண்டும், இணைய வேண்டும் கேட்டுக்கொண்டதும் உண்டு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா காலம் கனிந்து விட்டது. இது போன்ற இந்த பேரவையில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டான் போல் தெரிகிறது. ஆகையினால் பல கூட்டங்களில் நான் கலந்திருக்கிறேன். இனி வரக்கூடிய கூட்டங்களிலேயும் சிறப்பான முறையில் கலந்து கொள்ள வேண்டும். அதிலே நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனையின்படி இந்த சபை நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் இடத்திலே பிரார்த்திக்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய இம்மை மறுமையினுடைய நோக்கத்தை, குறிப்பாக இந்த சபையினுடைய நோக்கத்தை சிறப்பாக நடத்தி தருவதற்கு அல்லாஹ் எல்லா வகையிலையும் உறுதுணையாக இருப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
செயலாளர் ஜைனுத்தீன் ஹசரத் அவர்கள் ஏற்புரை நிகழ்த்துவார்கள். அவர்களுக்கு முன்னாள் செயலாளர் ஜாஃபருதீன் உலவி ஹசரத் அவர்கள் பொன்னாடை பொருத்தி சங்கைப்படுத்துவார்கள்.
அல்லாஹ் அக்பர், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க உளவி உலமா பெருமக்களே, எனக்கு இந்த சபையினுடைய செயலாளராக தேர்வு செய்த உங்கள் அனைவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் இந்த பதவிக்கு நான் தகுதியுள்ளவனா தகுதியில்லாதவனா என்று எனக்கே தெரியாது. நீங்கள் தேர்ந்தெடுத்து விட்டீர்கள். ஆனால் நேற்று வரை நான் தேர்தலில் நிற்போமா நிற்க வேண்டாமா பல நண்பர்கள் சொல்கிற பொழுது குழப்பமாகத்தான் இருந்தேன். இன்று காலையில்தான் ஒரு நபர்கள் கூட நான் ஓட்டு எனக்கு போடுங்கள் என்று சொல்லவில்லை. இருந்தும் எனக்கு இவ்வளவு ஓட்டுகளை போட்டு என்னை வெற்றி பெறச் செய்த உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னால் சென்ற இந்த நிர்வாகம் என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை அவர்களுடைய தலைமையில் சென்ற அந்த நிர்வாகம் எத்தனையோ பல சேவைகளை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய சேவைகளில் ஒரு சிலதையாவது நாம் செய்ய முடியுமா என்று ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. நம்மில் எத்தனையோ நபர்களுக்கு உதவி செய்திருப்பார்கள், உதவி செய்திருக்கிறார்கள். நம்முடைய மூத்த உளவிகளுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். இந்த பேரவை போல எந்த பேரவையும் நடைபெறவில்லை என்று ஒரு சில நாட்களுக்கு முன்பாக என்னுடைய நண்பரிடத்திலே பேசிக் கொண்டிருந்தேன். அவர் மிஸ்பாகி. அவர் சொன்னார் என்னிடத்திலே, உங்களுடைய உளவி உலமா பேரவை எவ்வளையோ உதவிகள் செய்திருக்கிறது, எங்கள் மிஸ்பாகி பேரவை முன்னோர்களை வயதானவர்களை கண்ணியப்படுத்தவில்லை, உங்களுடைய பேரவை கண்ணியப்படுத்துகிறது. இன்னும் எத்தனையோ சேவைகள் செய்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்பேற்பட்ட ஒரு சேவையை செய்யக்கூடிய இந்த உளவி உலமா பேரவை போல எங்களுடைய மிஸ்பாகி பேரவை இல்லை என்று ஆதங்கப்பட்டார். அப்படிப்பட்ட இந்த பேரவை கண்ணியத்திற்குரியவர்களே, உங்களிடத்திலே நான் கெஞ்சி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த பேரவையில் யாரேனும் தப்பு செய்திருந்தால், தவறு செய்திருந்தால் நேரடியாக தளத்தில் போட்டு அசிங்கப்படுத்தாதீர்கள். என்னுடைய ஐடியில் நேரடியாக பேசுங்கள். உங்களுக்குரிய தகுதி, உங்களுக்குரிய பதிலை நிச்சயமாக உங்களுடைய தகுதியை அறிந்து நான் நிச்சயமாக பதில் சொல்வேன். முன்னோர்கள் நமக்கு முன்னால் என்ற இந்த நிர்வாகிகளுக்கு பல மனசு கஷ்டங்களை கொடுத்துவிட்ட இந்த தளத்தின் மூலமாக பல நபர்கள் கஷ்டம் கொடுத்து விட்டார்கள். அதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அப்பேற்பட்ட மன கஷ்டங்களை, மன புண்களை நாம் மாற்ற வேண்டாம். நாம் எல்லாம் சகோதரர்கள்.
நம்முடைய ஒரு குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம் தளத்தில் போட்டு அசிங்கப்படுத்தாதீர்கள். ஏதோனும் தவறு செய்தால் நிச்சயமாக சொல்லுங்கள். நான் தவறு செய்தால் என்னிடத்தில் நேரடியாக என்னுடைய ஐடியில் பேசுங்கள். நீங்கள் எவ்வாறு செய்கிறீர்கள், செய்யாதீர்கள் என்று சொல்லுங்கள். நிச்சயமாக அது தவறாக இருந்தால் திருத்திக் கொள்வேன். சரியாக இருந்தால் இப்படித்தான் மௌலானா என்று நான் உங்களிடத்தில் சொல்லுவேன். இந்த பதவியை கொடுத்த உங்கள் அனைவர்களுக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கு சேவை செய்ய என்னால் முடிந்த அளவு நிச்சயமாக சேவை செய்வேன் என்று உறுதியளித்து எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பொருளாளர் அப்துல் ஜலீல் ஹசரத் அவர்கள்.